எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நீங்கள் உங்கள் வாழ்வில் கடைபிடித்தால் உங்கள் பங்களிப்பு ஒருபோதும் முற்று பெறாது. வாழ்வில் அதிக சிறப்பான ஏதோ ஒன்றை நீங்கள் தொடர்ந்து நாடி சென்று கொண்டே இருப்பீர்கள். அது அதிக உற்சாகமூட்டும் ஒரு சவாலாக இருக்கலாம், அல்லது ஒரு காதல் உறவாக இருக்கலாம், அல்லது அதிக அர்த்தமுள்ள அன்பாகவோ அல்லது புரிதலாகவோ இருக்கலாம். கடந்த கால சாதனைகளிலிருந்து உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கக்கூடும். அடுத்த பெரிய பங்களிப்பு எப்போதும் உங்கள் தொடுவானத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டிய உறவுகள் உள்ளன. நீங்கள் சேவை செய்ய வேண்டிய ஒரு சமூகம் உள்ளது. நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டிய ஒரு குடும்பம் இருக்கிறது. நீங்கள் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்கின்றன. நீங்கள் கைவசப்படுத்த வேண்டிய அறிவு இருக்கிறது. நீங்கள் படைக்க வேண்டிய மாபெரும் படைப்புகள் இருக்கின்றன. என்னுடைய மகள்களில் ஒருத்தி என்னிடம் ஒருமுறை இப்படி கேட்டாள், அதிக ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் 7 பழக்கங்கள் புத்தகத்தை நீங்கள் எழுதியதன் மூலம் உலகின் மீது தாக்கம் ஏற்படுத்தி முடித்து விட்டீர்களா? இதற்கு நான் கூறிய பதிலை கேட்டு அவள் திடுக்கிட்டாள். என்னை நான் அதிகமாக மதிப்பிட்டுக் கொள்வதாக நீ நினைத்துவிடக்கூடாது. ஆனால் உண்மையில் நான் செய்ய வேண்டிய மிகச்சிறந்த பணி எனக்கு முன்னால் இருப்பதாக நான் உண்மையிலேயே நம்புகிறேன். ஸ்டீஃபன் ஆர் கவி 2012ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் நாளன்று தன்னுடைய 79வது வயதில் காலமானார். அவர் அச்சமயத்தில் சுமார் 10 வெவ்வேறு நூல்களை எழுதி கொண்டிருந்தார். அவர் ஒருபோதும் தன்னுடைய பணியிலிருந்து ஓய்வு பெறவில்லை. மாறாக தன் வாழ்வின் கடைசி நாள் வரை அவர் உச்சஸ்தாயியில் வாழ்ந்தார். அவருடைய சிந்தனையில் தாக்கம் இவ்வுலகின் நெடுகிலும் வேகமாக பரவி பள்ளி குழந்தைகள், அதிகாரிகள் மற்றும் சாமானியர்களின் வாழ்க்கையை பரிபூரணமாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற இவ்வேளையில் அவருடைய மிகச்சிறந்த பணி இன்னும் அவருக்கு முன்னால் இருப்பதாக அவரோடு சேர்ந்து நாங்களும் நம்புகிறோம். பிராங்க்லின் கவி நிறுவனத்தை பற்றி குறிக்கோள் வாசகம். அனைத்து இடங்களிலும் உள்ள மக்களிடத்திலும் நிறுவனங்களிலும் நாங்கள் மகத்துவத்தை ஊக்குவிக்கிறோம். அடிப்படை நம்பிக்கைகள். கீழ்கண்டவற்றில் நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம். மக்கள் இயல்பாகவே திறன் படைத்தவர்கள், மகத்துவமான நிலையை அடைய ஆழ் விருப்பம் கொண்டவர்கள், தேர்ந்தெடுப்பதற்கான சக்தி மிக்கவர்கள். கொள்கைகள் என்றென்றும் நிலைத்திருப்பவை, உலகளாவியவை, நிரந்தரமான விளைவுகளுக்கு அடித்தளமானவை. தலைமைத்துவம் என்பது ஒரு விருப்பத் தேர்வு. அது குணநலன்களின் அடிப்படையில் உள்ளிருந்து துவக்கி உருவாக்கப்படுகிறது. மாபெரும் தலைவர்கள் மக்களின் ஒட்டுமொத்த திறமைகளையும் ஆழ் விருப்பத்தையும் சரியான இலக்கை நோக்கி கட்டவிழ்த்து விடுகின்றனர். ஒருங்கிணைக்கப்பட்ட செயல்முறைகள் மற்றும் கருவிகளை அர்ப்பணிப்புடன் பயன்படுத்துவதிலிருந்து மட்டுமே ஆற்றல் மிக்க செயல்பாடுகள் குறித்த பழக்கங்கள் வருகின்றன. நிரந்தரமான மேன்மையான செயல்பாடுகளுக்கு உற்பத்தி உற்பத்தி திறன் சமநிலை அவசியமாகிறது. அதாவது விளைவுகளை அடைவதிலும் திறன்களை உருவாக்குவதிலும் ஒருமித்த கவனம் தேவை. விழுமியங்கள். கொள்கைகள் குறித்த அர்ப்பணிப்பு.
எங்களுடைய கருத்துக்கள் குறித்து நாங்கள் தீவிர விருப்பம் கொண்டுள்ளோம். நாங்கள் கற்பிக்கின்ற கொள்கைகள் மற்றும் நடைமுறை செயல்பாடுகளை பின்பற்றுவதில் நாங்கள் முன்மாதிரிகளாக இருக்க கடுமையாக முயற்சிக்கிறோம். வாடிக்கையாளர்கள் மீது நிரந்தரமான தாக்கம். எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்ற நாங்கள் அயராது பாடுபட்டு வருகிறோம். அவர்களுடைய வெற்றியிலிருந்து தான் எங்களுடைய வெற்றி வருகிறது. பிற நபர்களிடம் மரியாதை. நாங்கள் ஒருவரை ஒருவர் மதிக்கிறோம். நாங்கள் யாருடன் இணைந்து வேலை செய்கிறோமோ அவர்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய உண்மையான கூட்டாளிகளாக நாங்கள் நடத்துகிறோம். லாபகரமான வளர்ச்சி. லாபமும் வளர்ச்சியும் எங்கள் நிறுவனத்தின் உயிர் நாடி என்று நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய குறிக்கோளையும் முன்னோக்கையும் நிறைவேற்றுவதற்கு தேவையான சுதந்திரத்தை அவை எங்களுக்கு நிறைவேற்றுகின்றன. நிறுவனங்களுக்கும் குழுக்களுக்கும் தனி நபர்களுக்கும் ஆற்றல் மிக்க விளைவுகளை பெற்று தருவதற்கான பயிற்சி, உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான கருவிகளையும் மதிப்பீட்டு சேவைகளையும் வழங்குவதில் பிராங்க்லின் கவி நிறுவனம் சர்வதேச அளவில் முன்னணி நிலை வகிக்கிறது. பிராங்க்லின் கவி நிறுவனமானது 90% ஃபார்ச்சூன் 100 நிறுவனங்கள், 75% அதிகமான ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள், ஆயிரக்கணக்கான சிறிய மற்றும் நடுத்தர அளவு வியாபாரங்கள், எண்ணற்ற அரசாங்க நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் ஆகிய வாடிக்கையாளர்களை உள்ளடக்கியது. வருடா வருடம் லட்சக்கணக்கான தனி நபர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் பிராங்க்லின் கவி நிறுவனம் தான் நடத்தி வரும் பெரு நிறுவன பயிற்சி, தனிப்பட்ட பயிற்சி, பொது பயிலரங்குகள் ஆகியவற்றின் மூலமாக சேவை புரிந்து வருகிறது. அதோடு இலக்குகள் நிர்ணயித்தல், திட்டமிடுதல், சுய முன்னேற்றம் ஆகியவற்றுக்கு உதவக்கூடிய பல பொருட்களை இணையதளம் மூலமாகவும் பல நாடுகளில் உள்ள தன்னுடைய அலுவலகங்களின் மூலமாகவும் அது விற்பனை செய்து வருகிறது. பிராங்க்லின் கவி நிறுவனம் உலகம் நெடுகிலும் 147 நாடுகளில் 46 அலுவலகங்களின் வாயிலாக 2000 ஊழியர்களின் துணையுடன் 38 மொழிகளில் தொழில்முறை சேவையையும் பொருட்களையும் வழங்கி வருகிறது. பயிற்சி திட்டங்கள் மற்றும் சேவைகள். ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் 7 பழக்கங்கள் பயிற்சி பட்டறை, செயல்படுத்துதல் குறித்த 4 ஒழுங்குமுறைகள் பயிற்சி பட்டறை, கவனக்குவிப்பு உங்களுடைய மிக உயர்ந்த முன்னுரிமைகளை சாதித்தல் பயிற்சி பட்டறை, பிராங்க்லின் கவி திட்ட அமைப்பு முறை. பிராங்க்லின் கவி நிறுவனத்தின் பொருட்களையும் சேவைகளையும் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள www.franklincovey.com என்ற இணையதளத்திற்கு செல்லவும். நூலாசிரியர் குறிப்பு. ஸ்டீஃபன் ஆர் கவி 1932 முதல் 2012 வரை. ஸ்டீஃபன் கவி சர்வதேச அளவில் பெரிதும் மதிக்கப்படுகின்ற தலைமைத்துவ வல்லுநர், குடும்ப உறவு நிபுணர், ஆசிரியர், நிறுவன ஆலோசகர் மற்றும் நூலாசிரியர். நன்னெறிகளை அடித்தளமாக கொண்டு நிர்மாணிக்கப்படுகின்ற வாழ்க்கை முறையையும் தலைமைத்துவத்தையும் குடும்பங்களிலும் நிறுவனங்களிலும் எவ்வாறு வளர்த்தெடுப்பது என்பதை கற்றுக் கொடுப்பதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்.
அவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் MBA பட்டமும் பிரிகாம் யங் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டமும் பெற்றவர். அவர் பிரிகாம் யங் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிந்துள்ளார். டாக்டர் கவி பெரிதும் பாராட்டப்படுகின்ற பல நூல்களின் ஆசிரியர். அதில் தலையாயது இப்புத்தகம். புத்தகம் இதுவரை 2 கோடி பிரதிகள் விற்பனையாகியுள்ளது. 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இப்புத்தகத்திற்கு குவிந்துள்ள பாராட்டுகளில் சில: 20ஆம் நூற்றாண்டிலேயே மிக அதிகமான தாக்கத்தை விளைவித்த வணிக புத்தகங்களில் முதலாவது. இதுவரை எழுதப்பட்டுள்ள நிர்வாகவியல் புத்தகங்களில் பெரும் தாக்கத்தை விளைவித்த 10 புத்தகங்களில் ஒன்று. First Things First, Principle Centered Leadership, 7 Habits of Highly Effective Families, The Eighth Habit, The Third Alternative, The Leader in Me, Everyday Greatness ஆகியவை அவருடைய பிற சிறந்த புத்தகங்களாகும். அவருக்கு கிடைத்த பாராட்டுகளுக்கும் விருதுகளுக்கும் கணக்கு வழக்கே இல்லை. மனித குலத்திற்கு தொடர்ந்து சேவை செய்து வந்ததற்கான வழங்கப்பட்ட தாமஸ் மோர் காலேஜ் மெடாலியன், 1999ஆம் வருடத்திய மிகச்சிறந்த பேச்சாளர் விருது, National Entrepreneur of the Year Lifetime Achievement விருது, பல பல்கலைக்கழகங்கள் வழங்கிய கௌரவ டாக்டர் பட்டங்கள் போன்றவை அவற்றில் குறிப்பிடத்தக்கவை. அமெரிக்க டைம்ஸ் பத்திரிகை அவரை மிக அதிக தாக்கம் விளைவித்த 25 அமெரிக்கர்களில் ஒருவர் என்று வர்ணித்துள்ளது. 9 குழந்தைகளுக்கு தந்தையாகவும் 52 பேர குழந்தைகளுக்கு தாத்தாவாகவும் விளங்கிய ஸ்டீஃபன் கவிக்கு 2003ஆம் ஆண்டு ஃபாதர்ஹுட் அவார்டு வழங்கப்பட்டது. தனக்கு வழங்கப்பட்டிருந்த விருதுகளிலேயே மிகவும் அர்த்தம் பொதிந்த விருது அதுதான் என்று அவர் வர்ணித்தார். 1997ஆம் ஆண்டு ஸ்டீஃபன் கவி தன்னுடைய நிறுவனமான கவி லீடர்ஷிப் சென்டரை பிராங்க்லின் குவெஸ்ட் நிறுவனத்துடன் இணைத்து பிராங்க்லின் கவி என்ற நிறுவனத்தை தோற்றுவித்தார். அந்நிறுவனம் இன்று இந்தியா உட்பட 125 நாடுகளில் இயங்கி வருகிறது. தான் பெற்றிருந்த தொழில் முறையான வெற்றிகளை விட தன்னுடைய குடும்பத்தாரோடு தான் கொண்டிருந்த உறவை ஸ்டீஃபன் கவி மிக முக்கியமாக சாதனையாக கருதினார். அவர் தன் வாழ்நாளின் இறுதி வரை பாசமும் விசுவாசமும் நிறைந்த ஒரு கணவராகவும் தந்தையாகவும் தாத்தாவாகவும் விளங்கி வந்தார். குறிப்பிடத்தக்க நேரத்தை தன்னுடைய குழந்தைகளுடன் பேர குழந்தைகளுடனும் செலவிடுவதில் அவர் பெருமகிழ்ச்சி கொண்டிருந்தார். ஸ்டீஃபன் கவி 2012ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இயற்கை எய்தினார்.
இதோட habits of highly effective people புக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 813 பேஜஸ், 45 பார்ட்ஸாக நம்ம பிரித்து படிச்சிருக்கோம். The best book நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த புக்கில் இல்லாத மெசேஜஸே கிடையாது. ஒரு ஹியூமனாக பிறந்து சாகிற வரைக்கும், பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயமும் இந்த புக்கில் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அது தவிர வேறு எதுவுமே கிடையாது.
அவ்வளோ ஒரு Best book. கண்டிப்பாக எல்லாருமே படிக்கணும். படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறவங்க படிங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாட்காஸ்ட்டில் இல்லை சேனல்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கிறத கேளுங்க. நம்மளோட சேனலில் ஃபுல் புக்குமே இருக்குது, ஈவன் ஒரு வேர்ட் கூட மிஸ் ஆகாமல். ஸோ கண்டிப்பாக இந்த புக்கு நம்மளோட சேனலில் இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்து இன்னும் ஒரு பெஸ்ட் புக்கோட நம்ம மீட் பண்ணலாம். Bye bye, take care.